Welcome to Tamil Pattalam. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது T N P S C group one, group two, two A, group ஃபோருக்கான unit சிக்ஸ்ல நம்மளுக்கு GS கிளாஸ் தான் பார்க்க போறோம். அதுல தமிழ்நாட்டில் சமூக அரசியல் இயக்கங்களின் பரிணாம வளர்ச்சி, அதுல முக்கியமா பார்க்கப்படுறது எது அப்படின்னா நீதி கட்சி. நீதி கட்சியில இருந்து ஸ்டார்ட் ஆகி தான் இப்ப என்ன ஆகுது அப்படின்னா திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வரும். அதனாலயே நீதி கட்சி ஏன்னா பரிணாம வளர்ச்சி அப்படிங்கிறப்போ அந்த நீதி கட்சி, திராவிட கழகம், திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி வருது இல்லையா? வரிசையா வரும்போது அப்புறம் இந்த சுயமரியாதை, சுயமரியாதை அப்படிங்கிறதும் நம்ம பார்த்தாச்சு. சுயமரியாதை இயக்கம் அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கிறோம். அதுவும் ஒரு நான் வீடியோ போட்டிருக்கேன், நீங்க பாருங்க. இன்னைக்கு பார்க்க போறது எது அப்படின்னா நீதி கட்சி அப்படிங்கிறது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஸ்டார்ட் பண்ணுவாங்க தேர்தல். அதுல ஜெ- ஜெயிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு நெக்ஸ்ட் காங்கிரஸ் வர்ற வரைக்குமே என்ன பண்ணுவாங்க, நீதி கட்சி அப்படிங்கிறவங்க தான் ஆட்சியில இருப்பாங்க. இந்த ம.பொ. சிவஞானம், ம.பொ.சி என்ன சொல்றாரு அப்படின்னா, வகுப்புவாரி பிரதிநிதித்துவ கொள்கையாக கொண்டிருந்த இந்த ஜஸ்டிஸ் கட்சியானது அந்நாளில் நடந்து வந்த விடுதலை போருக்கு முதல் நம்பர் எதிரியாக செயல்பட்டு வந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க ஆட்சியில இருப்பாங்க, காங்கிரஸ் என்ன பண்ணியிருப்பாங்க, ஆட்சி அமைக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையுமே புறக்கணிச்சுட்டு அவங்க இந்த இயக்கங்கள், அதாவது இந்த விடுதலை போருக்கான விஷயங்கள்ல அவங்க ஈடுபட்டுட்டு இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் நடக்கக்கூடிய அந்த சென்னை சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறது என்னாகும் நடக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது அப்படிங்கிறப்போ அந்த பத்தொன்பது பத்தொன்பதுல நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னா அது மூலமா தான் நம்மளுக்கு இந்த போர் அப்படி தேர்தல் அப்படிங்கிறது நடக்கும். சோ அதுல இருந்து தான் நம்மளுக்கு இந்த இது வந்து ஆரம்பமாகும். பிரிட்டிஷ் ஆட்சியில நடக்கப்பட்ட முதல் சென்னை சட்டமன்ற தேர்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல ஆரம்பிச்சிருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய இங்கிலீஷ் ப- பத்திரிகையோட பெயரான ஜஸ்டிஸ் அப்படிங்கிறத வச்சுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல நீதி கட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, ஆரம்பிச்சிருப்பாங்க. இந்த நீதி கட்சியினுடைய நிர்வாகிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு அக்டோபர்ல செலக்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த நீதி கட்சி வெளியிட்ட கொள்கை அறிக்கை அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் பத்தொன்பது அப்படிங்கிறப்போ அந்த நீதி கட்சியினுடைய அமைப்பு சட்டம் அப்படிங்கிறது அங்கீகரிக்கப்படுது. நீதி கட்சிங்கிறது ஒரு பார்ட்டி கான்ஸ்டிடியூஷன்ல வந்து அமைக்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் பத்தொன்பது அதுல வந்து அமைக்கப்படுறாங்க. நீதி கட்சியில ஒரு தலைவர், நான்கு துணைத் தலைவர்கள், ஒரு பொதுச் செயலாளர், ஒரு பொருளாளர் அப்படின்னு சொல்லிட்டு இருபத்தஞ்சு உறுப்பினர்கள் கொண்ட ஒரு செயற்குழு இருந்திருக்காங்க. கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாம் முடிவு பண்ணணும் இல்லையா, அதுக்காக எக்ஸிகியூட்டிவ் கமிட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. நீதி கட்சி அப்படிங்கறத அங்கீகரிச்சிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல. இதுக்காக தான் புதிய ஒரு கட்சி பதவியான இந்த கட்சி கொறடா அப்படிங்கிறது உருவாக்கப்படுது.
இதுல இந்த பிராமணர் அல்லாத சங்கங்களுக்கு தலைவரா ஒருத்தரை செலக்ட் பண்றாங்க. அவங்களதான் சட்டமன்ற உறுப்பினராகவும் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த நீதி கட்சி மாநாடு அப்படிங்கறத ஒண்ணு கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆண்டும் முடிவு பண்ணுவாங்க. நீதி கட்சியினுடைய முதல் தலைவர் யாரு அப்படின்னா சர் தியாகராய செட்டி அவர் தான். சர் தியாகராய செட்டி. பொதுச் செயலாளர் ஆற்காடு ராமசாமி. இது ரொம்ப முக்கியம். தலைவர் யாரு, பொதுச் செயலாளர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியணும். ஃபர்ஸ்ட் தலைவர் வந்து தியாகராய செட்டி, பொதுச் செயலாளர் ஆற்காடு ராமசுவாமி அவங்கதான் வந்து இருந்திருப்பாங்க. இந்த சென்னை சட்டமன்றம் மெட்ராஸ் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல துவங்கப்படும் போது, ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதுல மிண்டோ மார்லி இருக்கும், பத்தொன்பது பத்தொன்பதுல மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் இருக்கும் இல்லையா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மிண்டோ மார்லி வந்து எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா மறைமுகமா தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஆனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல மாண்டேகு சேம்ஸ்போர்ட் சீர்திருத்தம் மூலமா இரட்டை ஆட்சி கொண்டு வரும்போதுதான் நேரடியா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. வாக்காளர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து நேரடியா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அது மூலமா அமைக்கப்பட்ட ஓரவை ஆரம்பிச்சு ஒரே ஒரு அவை வந்து என்ன பண்ணிருப்பாங்க, சட்டமன்ற அவை அமைச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் நீதி கட்சி வந்து இருப்பாங்க. சென்னை சட்டமன்றத்துல நூத்தி இருபத்தி ஏழு உறுப்பினர்கள் இருப்பாங்க. அதுல நூத்தி இருபத்தி ஏழு உறுப்பினர்கள்ல தொண்ணூத்தி எட்டு பேரு அறுபத்தோரு தொகுதிகள்ல தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. அதை மூணா பிரிக்கிறாங்க, வகுப்பு வாரி தொகுதி, சிறப்பு தொகுதி, ஒதுக்கப்பட்ட தொகுதி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வகுப்பு வாரி தொகுதி அப்படிங்கறதுல நிறைய பேர் இருக்காங்க. முகமதியர் இல்லாதவங்க, முகமதியர் இல்லாத கிராமம், முகமதியர் கிராமம், இந்து கிறிஸ்துவம், ஐரோப்பியம், ஆங்கிலேய இந்தியர் அப்படின்னு சொல்லிட்டு வகுப்பு வாரியா பிரிச்சிருக்காங்க. சிறப்பா பார்த்தாங்க அப்படின்னா நில சொந்தக்காரர்கள், பல்கலைக்கழகம், பண்ணையார், வர்த்தகம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கங்கள்னு பிரிச்சிருக்காங்க. ஒதுக்கப்பட்ட தொகுதி அப்படின்னா பிராமணர் அல்லாதவங்க இருபத்தி எட்டு, நியமன உறுப்பினர்கள் இருபத்தி ஒன்பது, பறையர் அஞ்சு பேரு, பள்ளர், வள்ளுவர், மாலா, மடிக்கா, சக்கிலியர் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, இது ஒரு பிரிவினரா பார்க்கப்படுறாங்க. இதெல்லாம் பிற்படுத்தப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பேக்வேர்ட் ட்ராக்ஸ்ன்னு சொல்லி ஒதுக்கியிருக்காங்க. நியமன உறுப்பினர்களோட சேர்த்து சென்னையில சட்டமன்ற மொத்த எண்ணிக்கையும் பார்த்தா நூத்தி முப்பத்தி நாலு. இப்ப ஃபர்ஸ்ட் பொது தேர்தல் நடக்குது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது நவம்பர்ல. அப்போ நாற்பது மில்லியன் மக்கள், ஏன்னா சொத்து தகுதி இருக்கிறவங்க யாரோ அவங்கதான் ஓட்டு போட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொண்டு வந்திருப்பாங்க. வாக்காளர்கள் யாரா இருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கான தகுதிகள், சொத்து இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்ந்தெடுப்பாங்க. அப்படிங்கிறப்போ எவ்வளவு வாக்குகள் பதிவாயிருக்கு அப்படின்னா இருபத்தி நாலு புள்ளி ஒன்பது சதவீதம் வாக்கு அப்ப பதிவாயிருக்கு. அதிகமா பதிவான வாக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மயிலாப்பூர் தொகுதியில தான் அதிகபட்சமா ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வந்து பதிவாயிருக்கும். இந்த தேர்தல் முடிவுகள்ல நீதி கட்சி அறுபத்தி மூணு இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. அறுபத்தி மூணு இடங்கள் அப்படிங்கிறப்போ பிளஸ் இந்த சுயேட்சை பதினெட்டு உறுப்பினர்களோட ஆதரவு பெற்று டோட்டலா எண்பத்தி ஒன்னா வந்து என்ன பண்ணிருப்பாங்க, இவங்க வந்து ஜெயிச்சிருப்பாங்க.
பாருங்க, மொத்தம் எவ்வளவு பேர் பங்கெடுத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது கூட இதுல என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி வகுப்பு வாரி எண்ணிக்கையா எத்தனை பேரு சட்டமன்ற உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் உங்களுக்கு டெலிகிராம்ல இந்த நான் ஷேர் பண்ணிடுறேன், அதுல வந்து ரீட் பண்ணுங்க, யூஸ்ஃபுல்லா இருக்கும். நீதி கட்சி அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் யார் ஆட்சி அமைக்கிறாங்க இருபதுல அப்படின்னா சுப்ராயலு நாயுடு. இவங்க அப்ப ஆளுநரா இருந்த மார்க்குஸ் வெல்லிங்டன் அப்படிங்கிறவர் என்ன பண்றாரு, ஆட்சி அமைக்கிறதுக்கு தியாகராய செட்டியை வந்து ஆட்சி அமைக்க அழைப்பு விடுக்கிறாரு. ஆனா அவர் என்ன பண்ணுவாரு அப்படின்னா ஆஹ் வரி பணத்துல, மக்களோட வரி பணத்துல நான் ஊதியம் பெற விரும்பல அப்படிங்கிற பட்சத்துல அவருக்கு பதிலா சுப்ராயலு சுப்ராயலு நாயுடு அப்படிங்கிறவங்க வருவாங்க. ஆளுநரோட அழைப்பை ஏற்று நாயுடு முதலமைச்சரா இருக்கிறாரு. அவருக்கு அமைச்சரா ராமராயலிங்கரும் வெங்கடரெட்டி நாயுடுவும் என்ன பண்ணியிருப்பாங்க, அமைச்சர்களா இருப்பாங்க. இந்த பதவி பொறுப்பு அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது டிசம்பர் பதினேழு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல சட்டமன்ற உறுப்பினர்களா யார் யார் இருக்காங்க? பெங்கூர் ராஜகோபாலாச்சாரி, எட்வின் பெரியநாயகம், ஆற்காடு ராமசாமி, இந்த மூணு பேரும், சுப்பராயன், இவங்க எல்லாமே சட்டமன்ற செயலர்களா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி ஒரு ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க கொடுத்திருக்காங்க. பிராமணர் அல்லாதோர் அமைச்சரவையில் பிராமணர் அமைச்சராக நியமிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிராமணர் அல்லாத ஒரு அமைச்சரவையில பிராமணர் அப்படிங்கிறவங்க நியமிக்கப்படுறாங்க அப்படிங்கிறது இங்க குறிப்பிடத்தக்கதா பார்க்கப்படுது. ஏன் வந்து நீதி கட்சி ஆரம்பமாகுது, ஏன் கொஞ்சம் கொஞ்சமா சரிவாயிடும் அப்படிங்கிறதுக்கு இதை ஃபர்ஸ்ட் ஒரு உதாரணமா என்ன பண்ணலாம், சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜூலை பதினொன்னுல சுப்பராயலு அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா உடம்பு முடியாம போயிடுது. அதுக்கு பதிலாதான் பனகலரசர் வருவாரு. பனகலரசர் முதலமைச்சரா நியமிக்கப்படுறாரு. ஏ பி பாட்ரோ அப்படிங்கிறவர் கல்வி அமைச்சரா இருக்காரு. நீதி கட்சியினுடைய முதல் அமைச்சரவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினோரு வரைக்கும் பதவியில இருந்திருப்பாங்க. இவங்க கட்சியினுடைய சாதனைகள் என்னென்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த வகுப்பு வாரி இடஒதுக்கீடு அப்படிங்கிறத கொண்டு வந்திருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்றம் தேர்தல்ல போட்டிட்டு பெண்களுக்கு பங்களிப்பு, இந்திய அரசு சட்டம் விதிக்கப்பட்டிருந்த தடையை நீக்கியிருக்காங்க. அது மூலமா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல முத்துலட்சுமி ரெட்டி முதன் முதல்ல பெண் சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில இலவச காலை உணவு திட்டம் வழங்கியதன் காரணமாக தான் அது மதிய உணவு திட்டமா விரிவடையுது. அதே மாதிரி பஞ்சமர், தீ தீண்டத்தகாதோர், அரிஜன் இவங்க எல்லாமே என்ன பண்ணிடுறாங்க, இவங்க எல்லாமே ஆதி திராவிடர் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு இது கொடுக்குறாங்க, அவங்க சமுதாய அந்தஸ்து வந்து கொடுக்குறாங்க. உள்ளாட்சி அமைப்புகள் சட்டம் அப்படிங்கிறது லோக்கல் போர்ட்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொண்டு வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டுல இந்து சமய அறக்கட்டளை சட்ட மசோதா அப்படிங்கிறது இந்து சமய அறநிலைத்துறை சட்டமா அப்படின்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுக்கு சட்டம் வந்து கொண்டு வந்துருவாங்க.
இது தாழ்த்தப்பட்டவங்க, நீதி கட்சி என்ன பண்ணுது அப்படின்னா தாழ்த்தப்பட்டவங்களுக்குன்னு ஒரு நலனுக்காக தனி ஒரு தலைவரை வந்து நியமிக்கிறாங்க, அதிகாரியை வந்து நியமிக்கிறாங்க, ஐசிஎஸ் அதிகாரியை வந்து நியமிக்கிறாங்க, கமிஷனர் வந்து நியமிக்கிறாங்க. அதே மாதிரி வீட்டு மனை கொடுக்கறது, தாழ்த்தப்பட்டவங்க, ஆதிவாசிங்க, மலைவாழ் மக்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, வீட்டு மனை, கூட்டுறவு கடன் சங்கங்கள், குடிநீர் வசதி, பொது நிலத்தை குறைந்த வாடகைக்கு கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு இந்து சாதி இந்துக்களின் எதிர்ப்புல இருந்து பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல என்ன பண்ணியிருக்காங்க, தாழ்த்தப்பட்டவங்க அப்படிங்கிறவங்களுக்காக தான் இவங்க வந்து இது பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது இருபத்தி மூணு ஏன்னா சுப்புராயலு போனதுக்கு அப்புறம் யார் வர்றாங்க, பனகல் அரசர் வர்றாரு. இது இந்த திட்டங்கள், வகுப்பு வாரி பிரதிநிதித்துவ திட்டங்கள் அப்படின்றதெல்லாம் நிறைவேற்றுறது வந்து கட்சிகளுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாம போனதுனால என்ன ஆகுது அப்படின்னா கட்சிகளுக்குள்ள உட்பூசல் ஏற்படுறதுனால C Natesa Mudaliar, T A Ramalingam Chettiar, C R Reddy Subbarayan இவங்க எல்லாமே அதனுடைய பிரதான முகவர்களா பிரமுகர்களா இருந்திருக்காங்க. நீதி கட்சியின் தலைவரான தியாகராய செட்டியின் மீது அதிகமான குற்றச்சாட்டுகள் சுமத்த ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கலந்து ஆலோசிக்காம சில விஷயங்கள் இது பண்ணிடுறாங்க, எதேச்சிகரமான தலைமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. முதல் நீதி கட்சி அமைச்சரவையில தமிழருக்கு இடம் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு என்னென்ன விஷயங்கள் நெகட்டிவா சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லி என்ன பண்ணிடுறாங்க, அவங்களுக்குள்ள சண்டை போட ஆடுறாங்க. அந்த சண்டை போடுற சூழல்ல தான் என்ன ஆகுது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது அந்த தேர்தல் வரும் இல்லையா, அப்போ வந்து காங்கிரஸ் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஒத்துழையாமை இயக்கத்துல பங்கெடுத்துக்குவாங்க. அதனால இவங்க தேர்தல் புறக்கணிச்சிருவாங்க. அப்படிங்கிறப்போ இந்த நீதி கட்சி சார்பில் என்ன ஆகுது, அங்க அவர் போட முடியாம போறதுனால டுவெண்ட்டி த்ரீல சித்தரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு அப்படிங்கிறவங்க சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறத ஆரம்பிச்சு அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு தனி அமைப்பை உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டில் கஸ்தூரி ரங்கர், சீனிவாச ஐயங்கர், ராமசுவாமி, வரதராஜலு, விஜயராகவாச்சாரி இவங்க எல்லாமே தேர்தல்ல போட்டியிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம சட்டமன்றத்துக்கு போய் ஒத்துழையாமை இயக்கத்தை நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அது மூலமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பதிமூணுல நடைபெற்ற தேர்தல்ல பங்கெடுத்துக்கிறாங்க. ஆனா என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா ஆட்சி அமைக்க மாட்டாங்க. ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினொன்னாம் தேதி தேர்தல் முடிஞ்சிரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் முப்பத்தி ஒண்ணாம் நாள் நடத்தப்படுது. அப்படிங்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா அங்க மழை, வெள்ளம் ஆஹ் இதெல்லாம் காரணமா வச்சு லேட்டா தான், காலதாமதமா தான் அவங்க வந்து அனௌன்ஸ் பண்றாங்க. நவம்பர் பத்தாம் தேதி முடிவு வெளியிடுறாங்க. அதுல பதினேழு தொகுதிகள்ல இருபது இருபது உறுப்பினர்கள் போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. நாற்பத்தி நாலு தொகுதிகள்ல மட்டுமே தேர்தல் வந்து நடக்குது. இதுல சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது பதினோரு இடங்கள்ல வெற்றி பெறுது.
இவங்க என்ன பண்ண மாட்டாங்க அப்படின்னா ஆட்சி வந்து அமைக்க மாட்டாங்க. சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறவங்க என்ன பண்ணிட மாட்டாங்க, ஆட்சி அமைக்க மாட்டாங்க. அதுக்கு பொதுவாக தான் என்ன பண்ணியிருப்பாங்க, கட்சிக்குள்ள ஏற்பட்ட கருத்து வேறுபாடுனால நீதி கட்சி பலவீனப்படுது. நடேச முதலியார், எம் சி ராஜா, ஓ கந்தசாமி செட்டியார் போன்றவர்கள் கட்சி தலைமையை வெளிப்படையாகவே விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. நீதி கட்சிக்கு இது ரொம்ப ஒரு பின்னடைவா பார்க்கப்படுது, அவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறது. தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆளுநர் வெல்லிங்டன் நீதி கட்சியை வந்து அரசாங்கம் ஆஹ் அமைக்கிறதுக்கு கூப்பிடுறாரு. தியாகராய செட்டியின் பரிந்துரையின் பேர்ல பனகல் அரசர் முதலமைச்சரா என்ன பண்ணியிருப்பாங்க, அம அமைச்சிருப்பாங்க. ஏபி பாட்ரோ. இது முதல்ல நம்ம என்ன பண்ணியிருக்கோம், பார்த்திருக்கோம். தமிழ் சட்டமன்ற உறுப்பினர், அதாவது தமிழ் சட்டமன்ற உறுப்பினரா இவரை நியமனம் பண்ணணும் அப்படின்னா டி என் சிவஞானம் அப்படிங்கிறவரை நியமனம் பண்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் பத்தொன்பதுல நீதி கட்சியினுடைய இரண்டாவது அமைச்சரவை பதவி பொறுப்பு வகிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு நவம்பர் ஏழு வரைக்குமே இந்த நீதி கட்சி வந்து இரண்டாவது அமைச்சரவை செயல்படுது. பனகல் அரசர் ஆட்சியில தான் என்ன ஆகுது அப்படின்னா இந்த வன்னியர் வகுப்பை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினரை ஒருத்தரை நியமனம் பண்றாங்க. பனகல் அரசரோட ஆட்சியில மாணிக்கவேலு அப்படிங்கிறவங்கள மாணிக்கவேலு நாயக்கர் நீதி கட்சி அரசாங்கத்தினுடைய பாராளுமன்ற செயலாளராகவும் வருவாய் அமைச்சராகவும் இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு இருக்கிறாரு. நீதி கட்சி அப்படிங்கிறப்போ நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு படிச்சுட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். முக்கியமான விஷயங்கள் மட்டும் தெரிஞ்சுக்காங்க. எந்தெந்த பீரியட்ல எந்தெந்த முதல்வர் இருக்கிறாங்க, என்னென்ன அறிமுகப்படுத்தி இருக்காங்க, நீதி கட்சியினுடைய சாதனைகள் என்ன, குறைகள் என்ன, ஜஸ்ட் அது வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்லயே இருக்கும். இதுல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விஷயங்கள் இருக்கனால என்ன ஆகுது, நான் அதை மட்டும் வாசிச்சு சொல்லிட்டு இருக்கேன் உங்களுக்கு. கட்சியினுடைய தலைவர் தியாகராய செட்டி இறந்துடுறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் இருபத்தி எட்டு. அதுக்கப்புறம் தான் நீதி கட்சி என்ன ஆகுது, மோசமா ஆரம்பிச்சிடும். அந்த பீரியட்ல தான் என்ன ஆகும் அப்படின்னா ஈவே ராமசுவாமி நாயக்கர் காங்கிரஸை விட்டு வெளியேறி தேர்தல்ல வந்து நீதி கட்சி வேட்பாளரை ஆதரிக்க ஆரம்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த சுயராஜ்ய கட்சி, அந்த சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிறது வந்து என்ன ஆகுது அப்படின்னா மோதிலால் நேரு, சி ஆர் தாஸ் அவங்க இறந்து கட்சிகளுக்குள்ளேயே அவர் வந்து இறந்து போயிடுறதுனால அவர் அதுக்கப்புறம் யாரு வர்றாங்க அப்படின்னா சுயராஜ்ய கட்சியில சத்தியமூர்த்தி அப்படிங்கிறவர் வந்து வருவாரு. அவர் போட்டியிட்டு களை இறங்கி என்ன ஆகுது அப்படின்னா இருபத்தி ஓரு இடங்கள் மட்டும்தான் அவங்களால பெற முடிஞ்சிச்சு. ஆஹ் நாற்பத்தி ஓரு இடங்களை சுயராஜ்ய கட்சி அப்படிங்கிற நீதி கட்சி வந்து என்ன ஆகுது அப்படின்னா கலந்துக்கிட்டு இருபத்தி ஓரு இடங்கள் தான் பெற்றிருப்பாங்க. ஆனா சுயராஜ்ய கட்சி நாற்பத்தோரு இடங்கள்ல வெற்றி பெற்றிருப்பாங்க. சோ இவங்களும் என்ன ஆகுது அப்படின்னா ஆட்சி அமைக்க மாட்டாங்க. சோ இவங்களும் ஆட்சி அமைக்காததுனால திரும்பவும் நீதி கட்சிக்காரங்க தான் என்ன பண்ணியிருப்பாங்க, இதுல வந்து இருந்திருப்பாங்க. சத்தியமூர்த்தி ஆஹ் இருப்பாங்க. ஆனா என்ன ஆகும் அப்படின்னா ஆஹ் சத்தியமூர்த்திக்கு வந்து சுயராஜ்ய கட்சி ஆட்சி அமைக்காததுனால நீதி கட்சியை சார்ந்தவங்களே பொப்பிலியரசர் அவங்களே வந்துருவாங்க. அதுக்கடுத்து வர்றது இந்த சத்தியமூர்த்திக்கு வந்து நிறைய பேர் ஆதரவு கொடுப்பாங்க. வீடு வீடா போய் வாக்கு சேகரிக்கிறதுல திருவிக்காவும் சிவஞானம் மாப்போசியும் என்ன பண்ணியிருப்பாங்க, காங்கிரஸின் காங்கிரஸ் தலைவர்களாக இவங்க ஆதரவு வந்து கொடுத்திருக்காங்க சுயராஜ்ய கட்சிக்கு. இதுதான் சுப்பராயன் வருவாங்க. சுப்பராயன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறுல சுப்பராயன் வருவாங்க. அப்ப சுயராஜ்ய கட்சியை சேர்ந்த நரசிம்மராஜுவை ஆட்சி அமைக்குமாறு கூப்பிடுவாரு ஆளுநர் கோஷன். ஆனா அவங்க ஆட்சி அமைக்காததுனாலதான் நம்மளுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ்ல சுப்பராயன் நீதி கட்சியோட பிரமுகரா இருந்து செயல்பட்டவர் அவர் வருவாரு. இந்த சுயேட்சை கட்சி அரசாங்கம் அப்படிங்கிற பெயர்ல நீதி கட்சி தான் என்ன ஆகுது, நிழலாட்சியா நடைபெறுகிறது. அப்பதான் இந்த கோட்டா முறை அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துவாங்க. அந்த இதுல இருந்தவர் தான் யாரு, முத்தையா சொல்லுவாங்க. முத்தையா தான் இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அப்படிங்கறத வந்து அறிமுகம் பண்ணுவார். அதனாலேயே இதை முத்தையா முதலியார் கோட்டா முறை அப்படின்னே சொல்லி என்ன பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. எவ்வளவு தூரத்துக்கு பிரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா பிராமணர் அல்லாதவங்களுக்கு நாற்பத்தி நாலு, முஸ்லீம்களுக்கு பதினாறு, கிறிஸ்துவர்களுக்கும் பதினாறு, பிராமணர்களுக்கு பதினாறு, ஆங்கிலோ இந்தியனுக்கு பதினாறு, ஆதி திராவிடர்களுக்கு எட்டு பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க கொடுத்து. அப்படி பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டு அரசாங்க பணிகளுக்கு பிராமணர் அல்லாதவர்களுக்கும் ஐந்து இடங்களும், பிராமணர்கள் ஆங்கிலேயர்கள் இவங்களுக்கெல்லாம் சேர்த்து எல்லாத்துக்கும் சேர்த்து ரெண்டு இடங்களும், ஆதி திராவிடருக்கு ஒரு இடமும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்துவும் சுதேசமித்திரனும் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, எதிர்ப்பு சொல்றாங்க. அதே மாதிரிதான் ஈவேராவும் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அந்த முத்தையா முதலியாருடைய கோட்டா முறையில குறைய கண்டுபிடிச்சு இவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா குடியரசு பத்திரிகையில அவரை பத்தி என்ன பண்ணியிருப்பாரு, எழுதியிருப்பாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அந்த வகுப்பு வாரி அப்படிங்கிறது என்ன ஆகுது அப்படின்னா இது பண்ணி கொடுத்திருக்காங்க அப்படி சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஏன்னா முப்பதுல யார் வர்றாங்க, ராமராயலிங்கர் இறந்ததுக்கு அப்புறமா பொப்பிலியரசர் வராரு. பொப்பிலியரசர் வந்து ராமகிருஷ்ண ரங்காராவ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ராமகிருஷ்ண ரங்காராவ் தான் பொப்பிலியரசர் வருவாரு. முப்பதுல வந்து பொப்பிலியரசர் வர்றாங்க. நீதி கட்சி ஸ்டார்டிங்ல பிராமணர் அல்லாதவங்கன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா என்ன ஆகுது அப்படின்னா பிராமணர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் மாநாடு பிரகாரம் திரும்பவும் காங்கிரஸ் வந்து என்ன ஆகுது அப்படின்னா நாங்க தேர்தலில் கலந்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சட்டமன்ற தேர்தல்ல நூத்தி முப்பத்தி ரெண்டு இடங்கள்ல அறுபத்தோரு தொகுதிகள்ல தொண்ணூத்தெட்டு உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீதி கட்சி போட்டியிட்ட நாற்பத்தி அஞ்சு இடங்கள்லயுமே முப்பத்தஞ்சு இடங்கள்ல வெற்றி பெ வெற்றி பெற்றிருக்காங்க. இதுல வந்து ஆஹ் இத்தேர்தலில் நாற்பத்தி மூணு சதவீதம் வாக்குகள் பதிவாயிருக்கு. சென்னை ராஜதானியில மொத்த மக்கள் தொகையில இது நாலு பர்சன்டேஜ் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. சிறுபான்மையினர் சிறுபான்மையினருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். ஆளுநர் நியமித்த முப்பத்தி ரெண்டு உறுப்பினர்களின் ஆதரவோடு நீதி கட்சி தலைவரான முனுசாமி நாயுடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது அக்டோபர் இருபத்தி ஏழுல முதலமைச்சர் பொறுப்பேற்கிறாரு. பி டி ராஜாவும் எஸ் குமாரசாமி ரெட்டியார் முனுசாமி இவங்க எல்லாரும் என்ன பண்ணிருக்காங்க, அமைச்சரவையில இடம் பெற்றிருக்காங்க. இந்த அரசாங்கத்தோட அவல நிலை அப்படிங்கிறப்போ நீதி கட்சிக்குள்ளேயே ஒரு இஞ்சி குழு அப்படிங்கறத என்ன பண்ணிருக்காங்க, உருவாக்கியிருக்காங்க. அமைச்சர் பதவியை பார்த்து ஏமாத்தம் அடைஞ்ச பொப்பிலியரசரும் வெங்கடகிரி குமார ராஜாவும் முத்தையா செட்டியாரோட தலைமையில நீதி கட்சிக்குள்ளேயே என்ன பண்ணிருக்காங்க, உள்ளுக்குள்ளேயே கட்சிக்குள்ளுக்குள்ளேயே ஒரு இஞ்சி குழு அப்படிங்கறத ஏற்படுத்தியிருக்காங்க. நீதி கட்சியினுடைய தலைமை பதவிக்காக தான் பி டி ராஜாவும் முனுசாமி நாயுடுவும் போட்டி போட்டிருக்காங்க. அதுல முனுசாமி நாயுடு தான் வெற்றி பெறாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த பொப்பிலியரசர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு நவம்பர் அஞ்சாம் தேதி அவரு முதலமைச்சர் ஆகிறாரு. ஆனா முதலமைச்சர் ஆனாலும் அவரு ஜமீன்தாரர்களுக்கு தான் ஆதரவு கொடுக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, ஆஹ் சரிய ஆரம்பிச்சிருவாங்க சரிய ஆரம்பிச்சிருவாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு அதேதான் பொப்பிலியரசர் அப்படிங்கிறவங்க ஜமீன்தாருக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. சோ இந்த உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம் அப்படிங்கிறதுல காங்கிரஸ்காரங்க ஈடுபட்டிருந்ததுனால மக்களுக்கு அவங்க மேல ஒரு மரியாதை வர ஆரம்பிச்சிருது. யாரு? காங்கிரஸ் மேல. இது வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். இந்த நீதி கட்சிகளுக்குள்ளேயே என்ன ஆகுது அப்படின்னா அவங்களுக்குள்ளேயே சண்டை போட ஆரம்பிச்சதுனால இது அடுத்தடுத்து அடுத்தடுத்து வீழ்ச்சி அடைய ஆரம்பிச்சிடும். முத்தையா செட்டியார் அவரது ஆதரவை விலக்கி கொண்டதுனால சண்முகம் செட்டியும் ஆற்காடு ராமசாமியும் தேர்தல்ல தோக்கு தோத்து போயிடுறாங்க. முத்தையா செட்டியார் கல்வி அமைச்சரா அதுக்கப்புறம் இது தோத்து போனதுனால அதுக்கப்புறம் அவர் போயிடுறாரு இல்லையா, அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் அவரை திருப்திப்படுத்துறதுக்காக குமாரசாமி ரெட்டியார் அவருக்கு ஒரு பதவி கொடுக்குறாரு, கல்வி அமைச்சரா ஆக்கிடுறாரு. புதிதாக உள்துறை அமைச்சரகத்தை ஏற்படுத்தி அதுல முகமது உஸ்மானையும், ஏன்னா முஸ்லீம் இல்ல அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க, அதனால முகமது உஸ்மானையும் பன்னீர்செல்வத்தையும் அமைச்சர்களா என்ன பண்றாங்க, நியமனம் பண்றாங்க. முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டுல என்ன ஆகும் அப்படின்னா அந்த நீதி கட்சியை வந்து தலைவரா பெரியார் செலக்ட் பண்ணுவாங்க முப்பத்தி எட்டுல டிசம்பர் இருபத்தி ஒன்பது. அப்ப நாற்பத்தி நாலுல சேலம் மாநாடுல அந்த கட்சியோட பெயரையே என்ன பண்ணிடுவாரு அப்படின்னா பெயரை வந்து மாத்திடுவாரு. நீதி கட்சி அப்படிங்கிறத திராவிடர் கழகம் அப்படி சொல்லிட்டு சேலம் மாநாட்டுல மாத்திடுவாரு. நீதி கட்சி ராமச்சந்திர ரெட்டியின் தலைமையின் கீழும் அந்த ஃபார்ட்டி போர்ல, அப்புறம் நாற்பத்தி நாலு நாற்பத்தஞ்சுல பி டி ராஜன் தலைமையிலும் என்ன ஆகுது, நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு வரைக்குமே பேரளவுக்கு தான் இருந்திருப்பாங்களே தவிர ஆஹ் சுத்தமா என்ன ஆயிருக்கும் அப்படின்னா நீதி கட்சி அப்படிங்கிறது இல்லாம போயிருக்கும். ஸோ இது வந்து இருக்கு நம்மளுக்கு group two, group one, group ஃபோர்ல ஃபுல்லாவே நம்மளுக்கு என்ன வந்து அரசியல் கட்சிகள் அப்படின்னு ஸ்கூல் புக்ஸ்லயும் என்ன பண்ணணும், இது படிக்கணும். நம்ம அவுட் சோர்ஸ்லயும் என்ன பண்ணலாம், இந்த தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படிங்கிறதுலையும் நம்ம வந்து என்ன பண்ணிடுறேன், அது ஒரு ஒரு டாபிக்கா உங்களுக்கு இதுல இருக்கிறத கிளியர் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கேன். அதே மாதிரி நெக்ஸ்ட் அடுத்த ஒரு வீடியோல பார்க்கலாம். Thank you.